நாங்கள் அடுத்தடுத்த வார ஆப்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்க தான் வேணும் உங்களுக்கு தெரியும் நான் பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்றது வந்தால் அப்புறம் கிணக்கு ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு இப்போ கிட்டத்தட்ட எட்டு ஆறு எட்டு ஆகுது சில விஷயங்களை பப்ளிக்கு கொண்டு போகிறேன்டா மார்க்கெட்டிங்கில் சொல்லுவாங்கள் கோட்டு மார்க்கெட் மார்க்கெட் மோஸ்ட் த இன்னும் பப்ளிக்காக் ரவுண்ட் அதாவது வந்து எங்கே கூட கஸ்டமர்ஸ் இருக்கணுமோ அங்கே தான் போய் சாமானை விற்கணும் ஸோ அதுதான் அந்த லைவுக்கு வர வேண்டிய கூறிய காரணம் ஸோ அதோட உங்களுக்கு தெரியும் நான் வி ஆர் மூவிங் ஃபோர்வர்ட் நெடிகளும் ட்ரெடிஷனல் மீடியாவில் இருக்க அது நாங்கள் அடுத்தடுத்த வார ஆப்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கத்தான் வேணும் உங்களுக்கு தெரியும் நான் பாராளுமன்றத்துக்கு வந்த அப்புறம் என்னோட கிணக்கு சிங்கல் எம்பி மாதிரி கேட்டுச்சுன்னா என்னோட மாதம் மூன்று மாதத்தில் எம்பியா வந்த நீ ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்குற அப்படி இப்படி ஓ ஓ ஓ ரைட் மூன்று மாதத்தில் எம்பியாக வந்தனி ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்குறா ஏதோ பெரிய இது ஒன்று அடிச்சிருக்கிறாய் என்று அப்போ நான் சொன்னேன் ஐயோ இல்லை அது என்னென்னால் லைவ் அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் லைவில் நான் சில விடியங்களை ஓப்பனாக சொன்னது ஸோ அது கிணப்பேரம் ரீச் ஆகிருக்கு என்னால் இப்போ இப்போ உங்களுக்கு தெரியும் நாங்கள் அதை இந்த மீடியாவை ஸ்டார்ட் ப மீடியாவில் ஸ்டார்ட் நான் அப்புறகு கன பேர் ஓகே கண்ண இப்போ இந்த மீடியாவை யூஸ் பண்றதுக்கு வலிக்கிட்டு இருக்கணும் உங்களுக்கு அது தெரியும் வெயிட் வான் மினிட் கிவ் மீ செகண்ட் கோலர் பாயிங்க இருக்கு Yes, give me a second. I'm going எஸ் நான் இந்த லைவ்ல வந்து அதாவது வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி கேன்வசிங் பண்ணிக்கல ஒருத்தர் அதை எதிர்பார்க்கல அது கே கனடாத்துக்கு ரீச் ஆக மட்டு ஆனால் அது அது கனவேராக ரீச் ஆயிருக்கு பட்டி தொட்டி வரைக்கும் போய் ரீச் ஆயிருக்கு சோஷியல் மீடியா அதால தான் அந்த விழிப்புணர்வுகள் வந்து நான் வெண்டு கனகாலம் அடிக்கடி சொல்றது ஓகே பிரச்சனைக்கு வருவோம் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வழிக் ஒரு முக்கியமான விடயம் ஒன்றோடு ஒரு முக்கியமான அறிவித்தல் என்று போட்டிருக்கேன் இந்த இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்கள் என்ன அறிவித்தல் என்றால் உங்களுக்கு தெரியுப்ப சபை தேர்தல் நாங்கள் இந்த முறை ஃபேஸ் பண்ணுறோம் இந்த முறை சுயேட்சை குழுவாக தான் உள்ளூராஜ் சபை தேர்தலை ஃபேஸ் பண்ணுறோம் நாங்கள் நாங்கள் வந்து இந்த முறை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாலும் கட்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து தேர்தல் அறிவிச்சா பிறகு எஸ் தேர்தல் அறிவித்தா பிறகு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிடலான்ற அவருடைய ரூல்ஸுன்ற அடிப்படையில் அதை கொடுத்துருக்குறோம் பட் நாங்கள் இந்த முறை சுயேட்சை குழுவாக தான் போட்டி போடுறோம் எங்களோட ஊசி சின்னத்தில் தான் போட்டி போடுறோம் பெரும்பாலும் ஆனால் அது ஃபைனலாக டிசைட் பண்ணப்படுறது தேர்தல் ஆன குழுவால் தான் இத்தனை பேர் வந்திருக்கிறோமே என்னது என்னன்னு பார்த்து தேர்தல் ஆன குழுவால் தான் அது டிசைட் பண்ணப்படும் எனிவே அப்படி சின்னம் மாறினா நான் உங்களுக்கு சொல்லுவேன் பொருத்தமான சின்னம் ஒன்று எடுப்போம் அந்த டைம்ல நான் உங்களுக்கு சொல்லுவேன் சரி மற்றது பிரச்சனையை தாண்டி இந்த முறை உள்ளூரா சபை தேர்தலில் சுயேட்சை குழுவா அகல்வாரது சரியான குறைவு சரியான வெரி லிமிட்டட் அதுல அந்த பதினாறு சுயேட்சை குழு ஒன்றா சேர்ந்து பன்னெண்டாம் நம்பர் சுயசற்குழு அவருடைய தலைமையில் ஆக்களை உண்டா அடுத்து அவை அந்த ஆக்கல்கான அடி வர வர கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்துருக்கணுமான்னா இப்போ என்னையும் கோல் பண்ணி கேட்டவ டாக்டர் உங்களுக்கு யாராவது தேவையா சொல்லி அப்ப நான் சொன்னால் இருக்கிற நிலைமையிலே ஆக்களை வெட்டி கொடுக்கறதே பெரிய கஷ்டமா இருக்குது ஆளுக்கு அளவுக்கு போல இருக்கு இந்த ஒரு கொடுக்காட்டி அதால் நான் தேவை சில இடங்களுக்கு கேட்க வேண்டி வேற முக்கியமாக தீவ பக்கங்கள்ல எங்களுக்கு சில நேரங்களில் கேட்க வேண்டி வரும் அப்படின்னு நாங்கள் அப்படியான ஆகலை அருள்போம் ஆனால் அதில் நான் உங்களுக்கு தெளிவா தட்ட தெளிவாக சொல்லி ஒரு ஒரு தீர்க்கமான முடிவோடு தான் நான் இருக்கிறேன் என்னெண்டா இந்த முறை சபை தேர்தலில் நாங்கள் ஒரு நான் ஒரு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணித்தான் எல்லாரையும் உள்ளுக்கில் எடுக்கிறேன் அதாவது வந்து ஒரு என்ன சொல்றது என்னக்கும் அதாவது என்னுடைய காட்சிக்கும் அந்த தேர்தலில் போட்டியிட போற ஒவ்வொரு நபருக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும் அதுல முக்கியமா தலைவர் நான் என்றதே ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேணும் இரண்டாவது செயலாளர் கௌசல்யா என்றதை ஏற்றுக்கொள்ள வேணும் மூன்றாவது தலைவர் நான் சுயேட்சை குழுவுக்கு தலைவர் செயலாளர் மட்டும் தான் பொருளாதார நாங்கள் ஆடுதல போடுவோம் அது கூட நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம் மற்றது எங்களோட கன்ஸ்டிடியூஷனில் எங்களோட ஜாப்பில் தெளிவாக எழுதப்பட்டிருக்குது தலைவர் தான் பொருளாளரையும் செயலாளரையும் தீர்மானிப்பது என்றையும் மற்றது தலைவரை தீர்மானிக்கிறது ஐந்து ஆண்டுகள் கடந்த பிறகு பொது சபை என்றதையும் நாங்கள் அது இந்த ஆறுதலாக போடுறோம் நீங்கள் கன்ஸ்டிடியூஷனை ஸ்டடி பண்ணி எழுதியிருக்கிறோம் நான் ஸ்டடி பண்ணி எழுதினா பேச நினைக்கிறேன் அதோட நாங்கள் தான் ஸ்தாபகர்கள் நானும் கௌசல்யாவும் தான் அந்த கௌசல்யா மட்டுமல்ல எங்களுடைய பொருளாளரை டாக்டோரால் இருக்கிறார் ரவர் உட்பட எங்கள ஃபாரின் இருக்கிற என்னுடைய நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணினா எல்லாரும் சேர்ந்து ஸ்தாபகரண்ட் அடிப்படையில் ஒரு இருபது முப்பது பேர் பேர் போட்டு தான் இந்த கட்சி வந்து ஆரம்பிக்கப்படுது ஸோ இந்த கட்சியில சேர்ந்துட்டு இப்போ குலப்படி குளப்படி விடலாமான்னு கேட்டால் அது இல்லை அதுக்கு தான் இந்த அறிவித்தலன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் போட்டு நான் உங்களுக்கு ஏனென்றால் கட்சியில சேர்ந்துட்டு நீங்கள் குலப்படி விட இயலாது அதாவது என்னென்றால் இந்த கட்சியில சேரேக்குள்ள உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று சைன் பண்ணி தான் நடுபாடு அதை நான் இதை எல்லாருக்குமே சொல்ல விரும்புறேன் பொதுமக்களுக்குமே சொல்ல இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற முக்கியமான அம்சங்களை அந்த தலைவரையும் செயலாளரையும் ஏற்றுக்கொள்றது முதலாவது ரெண்டாவது வந்து இந்த என்னுடைய இதுல இப்ப சுயேட்சை குழுவுல நிக்கிறார்கள் எங்களுடைய கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டாது பட்டா பிறகு அவ்வளவு பேருக்கும் மெம்பர்ஷிப் வந்து கட்சி மெம்பர்ஷிப் வந்து படம் செலுத்தினா நேரடியாக வழங்கப்படும் வெல்றாக்களுக்கு தோக்குறாக்கம் வழங்கப்படும் அது தவிர இந்த கட்சியில இருக்கைக்குள்ள தன்னிச்சையா முடிவெடுக்கல தான் விரும்பின மாதிரி எல்லாம் முடிவெடுக்கல உள்ளூராட்சி சபா தேர்தலில் அல்லது உள்ளூராட்சி சபைகள்ல வர பிரச்சனைகள் வந்து நான் விரும்பின மாதிரியெல்லாம் முடிவெடுக்க இல்லாது இப்போ நான் நான் தான் உள்ளூரா சபை ரெண்டு போட்டு அஞ்சு கோடிக்கு கடியை விற்கலாது அதை நாங்கள் கட்சியால் ஒரு முடிவெடுத்து சொல்லுவோம் அண்டா இல்லை நீங்கள் இப்படித்தான் செய்யணுமென்றும் உங்களுக்கு தலைவர்கிட்ட இருந்து கடிதம் பெறமண்டா அந்த த அந்த கடிதத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்த இல்லையண்டா உங்களை கட்சியிலேருந்தும் விலத்துறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதே நேரம் உங்களுக்குரிய அதுதான் எங்களுடைய அந்த கண்ட்ராக்ட் கட்சிலிருந்து விழாத்திர நடவடிக்கை எடுக்கப்படும் அது போக வாழ்க்கையில திருப்பி கட்சியில அது முதலாவது ரெண்டாவது ஏதாவது பண கொடுக்கல் வாங்கல் அல்லது ஏதாவது குற்றங்கள் இழைத்து அது நிரூபிக்கப்பட்டா அது வந்து மத்திய சபையால் அந்த குற்றங்கள் வந்து ஆராயப்பட்டு அந்த குற்றங்கள் வந்து டவுட் இல்லாம நிரூபிக்கப்பட்டு அந்த மத்திய சபை அறிக்கையோட அந்த அந்த மத்திய சபை வந்து ஒரு மாதத்துக்குள்ள அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும் மத்திய சபை அறிக்கையோட இவர்கள் வந்து எங்களுடைய கட்சியில இருந்து நீக்கப்படுவார்கள் அதோட தாங்கள் எடுத்திருக்கிற பதவிகள்ல இருந்து நீக்கப்படுகிறோம் கட்சி பதவியில இருந்து நீக்கப்படுகிறோம் அதே நேரங்கள்ல அரசியல் பதவிகள் இப்ப உலக சபை தேர்தல் தவிசாளர் உறுப்பினர் அல்லது மான உறுப்பினர் இவர் பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கும் அது பொருந்தும் எல்லாருக்குமே பொருந்தும் என்றால் அதுல இருந்து நேரடியாக நீக்கப்படுவோம்ன்றத வந்து நாங்கள் ஒத்துக்கொண்டு அதை விட முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அதுல இருக்கு அப்படி நீங்கள் ஸ்பிள செய்ய சந்தர்ப்பத்தில் கட்சி வந்து உங்கள்கிட்ட பத்து லட்சம் ரூபாய் நஷ்ட விட்ட கோரி கோரும் அது நீங்கள் தராத பட்சத்தில் பத்து லட்சம் இல்லை பத்து மில்லியன் ஒரு கோடி நஷ்டம் விட்டு இந்த பேரை நீங்கள் அவமானப்படுத்தினதுக்காடி ஒரு கோடி பெருமதியான நஷ்ட்டு நீங்கள் கட்சிக்கு வழங்க வேண்டும் என்றும் பேரில் பேர்ல வாய்ப்பில் வேண்டும் என்றும் அப்படி வாய்ப்பில் அந்த எங்களுடைய அறிக்கை வந்து பதினாலு நாளுக்குள்ள எங்களுடைய ஃபைனல் ரிப்போர்ட் வந்து பதினாலு நாட்களுக்குள்ள நீங்கள் அதை விட தவறினா உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த வழக்குகள் இந்த செலவுகளோட அவை பெற்றுக்கொள்ளப்படும் என்றது வெரி ஸ்ட்ராங்கான ஏனென்றால் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் சபை எல்லாம் எனக்கு தேவையில்லை ஒரு அஞ்சு பேர் இருக்கிற நல்ல ஒரு சபை பிடிச்சா கூட எனக்கு காணும் அதுதான் என்னுடைய போலிசி இப்போ பிரச்சனை போய் கொண்டு அவை இதுதான் அந்த முக்கியமான அறிவித்தல் ஒன்று அறிவித்தல் ஒன்று அடுத்தது அறிவித்தல் ரெண்டு அறிவித்தல் ரெண்டு என்ன சொல்லுது என்றால் எங்களுடைய கட்சி சார்ந்த ஆர்வம் உங்களுக்கு தெரியும் அந்த இப்போ செலுத்துறது வந்து கொஞ்சம் சில பேருக்கு கஷ்டம் சில பேருக்கு பே பண்ணலாம் அப்போ ஒரு சில பேர் சொல்லுறீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஆன்ட்ரெட் டாக்டர் நாங்கள் தார ஒரு சில பேர் சொல்லியிருக்கணும் அண்ணா எங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் பேவான கஷ்டம் நாங்கள் டெய்லி கூலி தொழிலுக்கு தான் போனாங்க ஸோ ஃபைவ் தௌசண்ட் ரெண்டு நாள் கூலி அவங்களே கஷ்டம் என்று சொல்லி கூட சொல்லியிருக்கிறேன் இப்போ நான் இந்த கட்சியில் வந்து இந்த பேதமும் இல்லாமல் ஆண் பெண் பேதம் இல்லாமல் சாதி பேதம் இல்லாமல் சமய பேதம் இல்லாமல் சகல பேரையும் எடுத்திருக்கிறேன் ஸோ அவை சொல்லி அவைக்கு சொல்லி நான் அப்படியான ஒரு இது ஒரு நிலைமைண்டு வந்துச்சுன்னா அது கட்சி அதை வந்து நாங்கள் இப்போ கட்சிக்கு என்ன காசு நிதியில் ஒன்று சேர்க்கப்படையில் அது நான் வேற யார்ட்டியா அது வேண்டி என்னுடைய தொலை தூரத்தில் இருக்கிற எங்களுடைய உறவுகள்கிட்ட வேண்டி அந்த காசில் கொடுப்பேன் ஸோ அப்படியான நேரத்தில் உங்களுடைய இண்டிவிஜுவலாக வந்து அர்ச்சுனா கட்சியில் நிற்கிறோம் என்று சொல்லி யாராவது வந்து உங்களுக்கு காசோ பண உதவியோ கேட்டால் நான் கேட்காம என்னுடைய குரல் கேட்காம நீங்கள் யாருக்குமே இந்த பண உதவியும் எந்த பேர்ல போன முறை எண்பத்தொன்பது லட்சம் ரூபா காசு எனக்கு வந்து எனக்கு தெரிய பட் அதை விட கூட போயிருக்குமான்னு நினைக்கிறேன் ஒரு பெரிய பணத்தோட ஒரு பெரியவரால் உங்களுக்கு தெரியும் கடைசி நேரம் நண்பர் இந்த முறை நான் தெளிவாக இருக்கிறோம் யாரும் எங்கேயுமே போய் யார்டையுமே உதவிக்கேளாது எங்களுடைய கட்சி சார்பாக உதவிக்கேளாது அது தலைவர் செயலாளர் பொருளாளர் கூடிய வேலை அது கற்ற வேலையால் அது எளிதல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம் கொள்வோம் ஆகவே அந்த இதுகளை வந்து நாங்கள் இந்த முறை அனுமதிக்க போறேன் முதலாவது விடயம் ரெண்டாவது விடயம் வந்து அது ரெண்டாவது அறிவித்தல் அதாவது வந்து யாரும் எங்கள் சார்பாக பணம் கேட்டா கொடுக்க வேண்டாம் தயவு செய்து ஒரு நான் என்னோட டிக்டாக் ப்ரொஃபைல் இருக்கு பட் நான் அதை ஒன்றுமே போடுறேன் இல்ல யாராவது டிக்டாக் செய்யறபடியால் இருந்தா இந்த கோரிக்கை முதலாவது கோரி இந்த கோரிக்கை உள்ளதே முதலாவது கோரிக்கை வந்து நாங்கள் அந்த முதலாவது அறிவித்தல் நாங்கள் எங்களுடைய அஹ் கட்சியில சுயேட்சைக்குழுல இருக்கிறார்களுக்கு வந்து கடுமையான நிபந்தனையோட தான் அவர்களை உள்வாங்கிறோம் என்றதையும் ரெண்டாவது எங்கள் சார்பாக யாருமே பணம் கொடுக்கல் வாங்கல் ஏற்படையில் யார்டையுமே உதவி கேட்கலாது சுயேட்சை குழுவுக்கு அச்சு நாடக கட்சியில் நிற்கிறேன்னு எனக்கு காட்டடிக்கிறது காசாங்கோ அது யார்டையுமே காசு எங்கள் சார்பாக கேட்கல அப்படி கேள்விப்பட்டு தெரிஞ்சால் கூட அவையை நாங்கள் தேர்தலில் தேர்தலேருந்து விளத்துறதா அறிவிப்போம் அதை விட அவையை வந்து நாங்கள் எடுக்கிற பதவியில இருந்து அறிவிப்போம் ஒரு சின்ன கட்டுப்பாடான ஒரு ஒரு சின்ன க சுயேட்சை குழுவாகவே இருந்துட்டு போகட்டும் அந்த ஊ ஊ ஊ ஊ ஊழல் ஒழிப்பு வன்னி அணியோ வன்னி உடல் ஒழிப்பு அணியில் எழுதுற மாதிரி நாளைக்கு என்னுடைய என்னுடைய ஆக்களை பற்றியும் எழுதப்படக்கூடாதுன்றதில் நான் நல்ல தெளிவாக இருக்கிறேன் ஆகவே அது சம்மந்தமாக ரெண்டாவது அறிவித்தல் யாருக்குமே என் பேரில் என்னுடைய குரல் கேட்காம நானாக வந்து ஏதாவது ஒரு வேலை வழித்தளங்களில் டிக்டோக்களில் வந்து நான் ஏதாவது வந்து உங்கள்கிட்ட கேட்டு நீங்கள் எனக்கு தர தவித்து வேற எந்த பணத்தையும் யார்டையுமே கொடுக்க வேண்டாம் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம் இந்த பண விஷயங்கள் என்றது ரைட் அது மற்றது மூன்றாவது அறிவித்தல் மூன்று கிளிநொச்சி சந்தை தொடர்பானது நான் நாளைய தினம் காலை காலை அல்லது மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ளே கிளிநொச்சி அவர்களோட கிளொச்சி சந்தையில் பாதிக்கப்பட்ட மக்களோட ஒரு மீட்டிங் கொண்டு அரேஞ்ச் பண்ணுறேன் நேரடியாகவோ அல்லது சூ மூலமாகவோ ஒரு மீட்டிங் கொண்டு அரேஞ்ச் பண்ணி அவர்களுடைய பிரச்சனைகளை நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் வேறு ஏதாவது அரசியல் கட்சி ஒன்று அந்த நடவடிக்கை எடுத்தால் சந்தோஷம் அப்படி இல்லைன்னு சொன்னால் கிளிநொச்சி மக்கள் சார்பாக என்னுடைய குரல் வந்து பாராளுமன்றத்தில் நான் அது பிரதிநிதித்துவப்படுத்தி அது நாங்கள் செய்வோம் என்றதையும் நான் உங்களுக்கு சொல்லி இதுதான் இப்போதைக்கு இருக்கிற அவசரமான செய்திகள் மூன்று இதையும் தவிர நேற்றைய தினம் நான் தெளிவா என்னுடைய தங்கை சங்கவி தொடர்பான பதிலொண்ட போட்டிருந்தேன் என்றால் பிள்ளை நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட இதுகளுக்கு வந்து என்னுடைய பேரையோ இதையோ பாவிச்சு நீங்க வீடியோ போட வேண்டாம் ஒரு பதில அதுல பெருமளவனாக நேற்றைய தினம் தான் நீங்கள் ஆறுதலா அமைதியாக கதைக்கிறீர்கள் இந்த லைவ் போடுறது நெல்லம் லைவ்ல ஆறுதலா அமைதியா கதைக்கிறீர்கள் கோபப்படாம கதைக்கிறீங்களது எப்ப வரும்டா எங்களுடைய தலைவர்கிட்ட பேட்டி உண்ட போய் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் பேர் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி யாரு அப்ப தல தலைவர்கிட்ட கேள்வி இயக்கப்படும் உங்களுடைய மிகப்பெரிய எதிரி யாரு அப்ப தலைவர் சொல்ற பதில் என்னண்டா விவனுடைய இந்த இனத்துக்கு எதிராக நினைக்கிறானோ அவன் என்னுடைய மிகப்பெரிய எதிரி என்று தாய்க்கு எதிராக நிக்கிறான்னு கூட சொல்லிடல தாய் நாடென்று கூட சொல்லிடேன் விபனொருத்தன் என்னுடைய இனத்துக்கு எதிராக நிக்கிறானோ விவனொருத்தன் என்னுடைய இனத்துக்கு எதிராக செயற்படுகிறானோ அவன்கள் எங்களுடைய எதிரி என்று தலைவர் சொல்லியிருப்பேன் அப்படியா நேரங்கள்ல சில நேரம் பாராளுமன்றத்துல இருக்க இருந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சில போக்குகளையும் அவர்களுடைய கதைகளையும் இதுகளையும் பார்த்து நான் யோசிக்கிறேன் எங்களுடைய சனம் ஏதாவது ஒரு இப்ப நாங்கள் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் தேர்தல் முடிஞ்சா பிறகு அந்த இல்லாமையே போயிடும் இந்த வரைக்கும் ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் முடிஞ்சா பிறகும் தேர்தல் நடக்கப் போகுதா என்ற ஒரு ஹோட்டல வச்சிருக்கிறதுல பெரும் பங்கு வந்து எங்களுடைய இந்த அனுர அரசண்ட புது கொள்ளையலும் ஊழலுக்கு எதிரான கொள்ளையலும் அதே நேரம் என்னுடைய இந்த வரவும் என்று பொதுமக்கள் சொல்றதை நான் கேட்டிருக்கேன் மக்கள் தான் சொல்லுவோம் அது உண்மையா பொய்யாண்டு நான் கூட ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணிருக்கிறேன் நான் விட்ட பிள்ளைகள் இவன் கூட நான் இப்போ ஏதாவது பிள்ளை விட்டுக்கிறேன்னு சொல்லி யாராவது சொன்னால் நான் அதை மனமாற ஏற்றுக்கொள்வேன் மன்னிப்பு கேட்பேன் மன்னிப்பு கேட்டுட்டு நான் தொடர்ந்து இந்த பயணத்துல நிக்கிறதா இல்லையான்றபடி யோசிப்பேன் என்னுடைய தனிப்பட்ட புள்ளைகள் நீங்கள் வேறு யாருக்களுடைய தனிப்பட்ட இதுகளை போய் எடுத்து குளர்றதால எனக்கு நான் ஒன்றும் செய்யலை அது ஏனென்றால் அது அதை அவற்றை விட்டு வச்சு யாருமே யாரையும் காதலிக்கலாம் பதினெட்டு வயசுக்கு பிறகு யாரும் யாரையும் காதலிக்கலாம் ஸோ அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் ஆனால் சும்மா அரசியலுக்காக நீங்க அதை பாதிக்கிறத இப்ப மக்கள் வந்து தெளிவாக உணர்ந்து விட்டாங்க இதே ஏன்னா ஆடு படத்தை வச்சுதான் இந்த முறை ஓட்ட போறாங்கட்டு அதால தெளிவாக இருக்கு ஒவ்வொரு குழந்த பிள்ளையிலும் ஒவ்வொரு அம்மா தெளிவாக இருக்கணும் இவ கூட முறையும் என்னுடைய ஊசி கட்சிக்கு மூன்று ஆசனங்கள் வரும் நாங்கள் எதிர்பார்த்து முக்கியமா வந்து மயூரனுடைய பிரிவும் ரெண்டாவது இந்த ஒன்று ரெண்டு விடயங்களை வழி தளங்கள்ல போட்டு ஒரு தேவையில்லாம ஒரு விஷயங்களை கிரியேட் பண்ணி அப்படி கேவலமா மாட்டான்னு அமெரிக்காவிலயோ லண்டன்லயோ இப்படியான விடயங்களை போட்டு ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டாங்கன்றால் போட் கேட்க மாட்டாங்க ஆனா எங்கண்ட ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்கு இப்படியான என்ற நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பான கலாச்சாரம் உள்ளாக இப்போ இப்படியான ஒரு விஷயத்தை போட்டோன்னு சார் நம்பிரும் நம்பிடும் அது தவிர நான் ஒரு ரெண்டு வீடியோவும் பார்த்தேன்னா நான் பாராளுமன்றத்தில் கதைத்தது தொடர்பாக சங்கவி தொடர்பான விடயங்களையும் நான் சொல்றேன் அந்த பிள்ளை சம்பந்தமாக நான் எந்த பிள்ளையான கருத்துகளையும் தெரிவிக்கவும் இல்லை தெரிவிக்க போறதும் இல்லை என்னுடைய என்னிடம் கையில் ஆதாரங்க ஆதாரங்கள் இல்லாம நான் எவற்றையுமே சொல்ல போறது இல்லை அது ஏனென்றால் அது எனக்கு என்ன என்ன அண்ணா சொந்த மாதிரி நச்சு எடுக்க மாட்டீங்களான் ஆனால் சங்கவி நீங்கள் அழிச்ச வீடியோ உட்பட இப்ப அழி அழிபட்டு கொண்டிருக்கின்ற வீடியோக்கள் உட்பட பழைய உங்களுடைய வீடியோக்கள் எடுத்து பாத்தீங்கன்னா நீங்க என்னோட அண்ணா மாதிரி ட்ரீட் பண்ணிடறேன் அதைத்தான் நான் உங்களை கௌசல்யா ஒரு லோயரோட கொண்டு ஒப்பிட வேண்டி வந்தது என்னண்டா கௌசல்யா இவ்வளவு குத்தி முறிஞ்சும் சனம் என்ன இவ்வளவு முத முதல்ல வந்து டார்கெட் பண்ணினா சனம் என்ன தான் ஆனால் நான் என்ன நான் என்னுடைய பர்சனல் எல்லாமே வெளியால சொல்லிட்டு பொது தளத்துக்கு வேற இல்ல ஒரு ஆசியம் இருக்க கூடாது என்னுடைய பாலிசி அதே நான் தெளிவா எல்லாமே சொல்லிட்டேன் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும் நான் தெளிவா என்னுடைய விடயங்கள் சம்பந்தமாக எல்லாமே டீட்டெயிலா சொல்லிட்டேன் ஆகவே புதுசா ஒண்ணும் கண்டுபிடிச்சு சொல்றது ஒன்றும் எல்லாருக்குமே தெரியும் என்னுடைய காதல்காரர்கள் இருந்து என்னுடைய பழையவரல நான் ஒண்ணும் ராமனும் அல்ல நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற யாருமே சீதையும் ராமனும் அல்ல சொல்லிருக்கான் அப்ப என்ன தோண்டினா ஹாடி அவன் அவன் ஒரு எல்லாமே நானே கிரியர் பண்ணிட்டேன் ஆகவே நீங்கள் அப்படி ஒன்றையுமே நானே சொல்லி கிரியட் பண்ணது நீங்கள் பிரேக் ஆகி திருப்பி என்னோட ஆழமா ஒன்று கொண்டு வரையிலாண்டவுடனே நீங்கள் சுத்தி நின்று இப்ப கலறது வந்து என்ன கட்சியில வந்து சேர போறாக்களுக்கு தான் நீங்கள் கல்லறிடுங்கள் தனிப்பட்ட ரீதியில அதையும் பொதுமக்கள் வடிவா பாப்பினம் இது தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்களா அல்லது அரசியல் ரீதியான தாக்குதல்களாண்டு இந்த சில்லற வேலையில் நான் நினைக்கையில அவ்வளவு கனாளம் மாட்டேன் ஏன்னா சங்கவியை நான் பாக்கல சங்கவிய கருத்துக்கள் பழைய வீடியோக்களை நான் கடந்து போறேன் நான் என்னென்றால் ஏதோ காசு வரணும் உழப்பு வரணும் பண்ணுறதுக்காக இப்ப ஹோட்டோபிக்கா இருக்கிற டோக் ஆஃப் த டவுனா இருக்கிற அண்ணா பற்றி நாலு வசனங்களை கிழிச்சு விட்டேன் நாலு சனம் பார்க்க முடியுறதுக்காண்டி சங்கஜி நீங்கள் என்னை பத்தி கிழிச்சிருந்தீங்க நான் அதெல்லாம் கணக்கெடுக்கலையே அதுதான் உண்மை ஏனென்றால் நான் அதை கணக்கு எடுக்கல ஏனென்றால் சூரியனை பார்த்து நாய் குறைக்கிறதால சூரியன் ரங்கி வந்துருட்டோ இல்ல நாய்க்கும் திருப்பி குழைச்சு கொண்டிக்காது அது காலமே எந்த இல திசையில எழும்பிச்சோ மாலை எந்த திசையில மறையணுமோ அது தண்டவையிலேயே தானே செய்து கொண்டிருக்கும் ஆஹ் ஒவ்வொரு நாய்க்கும் பாதி சொல்றேன்டா காலமை பின்னராக மாறி மாறி ஒவ்வொரு செகண்ட் வந்து கொண்டிருக்கும் ஏனென்றால் சூரியன் அங்க போகணும் இஞ்ச போகணும் இஞ்ச போகணும் இஞ்ச போகணும் ஆகவே சும்மா நாங்கள் ரெண்டு கருத்துக்களை அப்போ நீங்கள் விடைக்குள்ள அது எங்களையும் நாங்கள் பாதிக்கல கடந்து போறோம்னு சொன்னாலும் ஏன் இந்த பிள்ளை எப்படி எழுது ஏன் இந்த பிள்ளை எப்படி உளறுது கேமராவுக்கு முன்னாலே இருந்தவன் எல்லாம் உளரலாமா நானே இந்த யூடியூபை கிரியேட் பண்ணினானுடா இதால் காசு உழைக்கிறது இதுல இதில் ஏதோ நூறு இருநூறு தொடர் தான் வந்திருக்கு எனக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது ஆனால் இது வந்து ஆக்களை போய் சேரும் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேர் இந்த யூடியூப் தளத்துல சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணாத எத்தனையோ பேர் இருப்பினும் ஆகவே எத்தனையோ பேரை போய் சேரும் அப்ப எனக்கு மீடியா தேவை இல்லை நான் என்னுடைய கொள்கைகளையும் என்னுடைய பிரச்சனைகளையும் என்னுடைய இதை நானே மீடியா ஐ எம் டு மீடியா சோ எனக்கு மீடியா தேவையில்லை என்னாலே செய்யும் இப்ப ஒரு போன்ல ஒரு கேப்கட்டையும் ஒரு ஹேண்ட் பிரேக் அப்பையும் ஒரு இந்த ரெண்டும் இருந்தா காணும் கேமரா இந்த மூன்றும் இருந்தா நீ உழைக்கலாம் ஸோ மூண்டும் டவுன்லோட் பண்ணி போட்டு நாங்கள் அதுல போட்டுட்டு எடிட் பண்ற வீடியோவால் டிரெக்டாவோ இன்டெரக்டாவோ நாலு பேர் அதை பாதிக்க கூடாது சாங்கவிங் இப்ப நீங்கள் விட்ட அறிக்கைகள் நீங்கள் விட்ட இதுகளை பத்தி இப்ப நான் கவலைப்பட போறையில் ஏனென்றால் அது உங்களுடைய வருமானம் உழைப்பு ஒரு பொம்பளை பிள்ளை உங்களுக்கு ஒரு பொட்டி இல்லை நெத்தில நான் கூட கௌசல்யாவை சொன்னால் ஒரு போட்டோக்கள்ல ஒரு ஒரு இதுவெல்லாம் பொட்டு இல்லாம ஃபோட்டோ வரக்கூடாது அவ்ளத்துக்கும் ஸ்ட்ராங்கா பண்ணாது எங்களோட கலாச்சாரம் உங்களை பத்தி அப்படி இப்படி சொல்லி இருக்கிறாங்க அதுக்கு நீங்க எதிர்த்து அறிக்கையில விடமே ஒழிய அதை முழுக்க முழுக்க அர்ச்சுனாவை வட்டமா கொண்டு வந்து அந்த அறிக்கையில விடக்கூடாது அர்ச்சுனாவை கௌசல்யாவை தங்க மாட்டா அப்படியா அப்படியா அப்படியான்னு நீங்க திருப்பி கொண்டு வந்து விடக்கூடாது ஏன்னா அது நீங்க அதுல இருந்து என்ன பாக்குறீங்கடா கௌசல்யாவை நான் எப்படி காப்பாத்தினாலும் அப்படி நீங்கள் காப்பாத்து படலாமன்னு நினைக்கிறீங்க உங்களோட ஹஸ்பண்ட் இருப்பார் அவருக்கும் வாய் இருக்கும் அவரையும் வந்து நாலு விடயங்களை பொது வழியில கதைக்க சொல்லுங்க உங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்க என்று சொல்றீங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்க சொல்றீங்க நீங்கள் அவரையும் நாலு விடயங்கள சகோதரம் இருப்பினம் அண்ணாதம் இருப்பினம் அக்கா இருப்பினம் அவையும் நாலு விடயம் என்று தங்கச்சியை படித்தவர்கள் கதைக்க வேணாம்னு சொல்லுங்க இப்ப நான் உங்களை சொந்த தங்கச்சியா நினைக்க வேணும் சங்கவி நீங்கள் நல்ல விடயங்களை எனக்கு செய்திருக்கணும் நான் ஜெயில இருந்து சாப்பிடாம இருக்க தானு சாப்பிடாம எலும்பு கூட மாறி திருநூற்று சரையோட ரோட்டு வழியை தெரிஞ்சிருக்கணும் அப்படி என்றால் தான் அதில் ஒரு பாசம் ஒரு என்னென்ன என்ன நடந்தாலும் நான் அவளை விடமாட்டேன் அவள் அவளே என்ன கத்தி கொடுத்துட்டு தானே எலக்ஷன்லேருந்து போ போறேன்னு சொன்னா கூட நான் நீ நக்கிற மாதிரி தான் போயில்லை அது நான் இருக்கிறேன் எந்த பொடி எங்கேயாவது விழுந்தா பிறகு போ அது வரைக்கும் நீ போனா கூட அவளுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன் கௌசல்யா ஸோ அப்படி ஒரு ஒரு ஆளை நீங்கள் தேடிக்கொள்ளணும் சங்க வீக் லெப்புக்கு முன்னால ஒரு மெக்புக்கு முன்னால் இருந்து ஒரு